ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹலோ வணக்கம் நண்பர்களே.
நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு சூப்பரான வீடியோ.
மாவலி அமாவாசை வீடியோ இன்னைக்கு.
மகாபலி அமாவாசை இன்னைக்கு. எல்லாமே ஃபுல் வெஜிடேரியன்.
சூப்பரான விருந்து இன்னைக்கு. வாழைத்தண்டு சாம்பார், உருளைக்கிழங்கு மசாலா, சொரக்காய் கூட்டு, உளுத்த வடை, சேமியா பால் பாயாசம்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைப்பாங்க. டெய்லி எப்போ பார்த்தாலும் இதே தான் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக வாழைத்தண்டு சாம்பார்.
வாழைத்தண்டு சாம்பார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுரக்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு தொக்கு. ஓகே, சாப்பிட்லாம். சாமி கும்பிட்டாச்சு, துணி வச்சு படைச்சோம். நம்ம முன்னோர்களுக்கு வந்து துணி வச்சு படைச்சிட்டோம். அப்புறம் காக்காய்க்கு சாப்பாடு வச்சாச்சு. இப்போ டைம் 3 மணி ஆகி போச்சு. ஓகே, சாப்பிடலாமா?
ஆ சார்.
ஓகே வாங்க. பசி, செம பசி, சாப்பிடுங்க.
இன்னைக்கு ஒரு புடி.
பசங்க பசியில் இருக்காங்க.
எல்லாமே சூப்பராக இருக்கு.
எதுவுமே டேஸ்ட் பார்க்கல, இருந்தாலும் எல்லாருக்குமே கரெக்டாக இருக்குது. உப்புலாம் மசாலா இருந்து காரம் இருந்து எல்லாம் சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்குது.
உருளைக்கிழங்கு தொக்குக்கும் வாழைத்தண்டு சாம்பாருக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது.
எல்லாரும் விடாமல் சாப்பிட்றாங்க. கீழே தலை தலை கீழே கொஞ்சம் தலை நிமிரவே இல்லை யாருக்குமே.
செம பசி.
சாமி கும்பிட லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை நாளைக்கு சாமி கும்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல தெரிவிங்க. வருஷம் வருஷம் மாலை அமாவாசை வந்து மிஸ் பண்ணாதீங்க எந்த சூழ்நிலையும். நம்ம முன்னோர்களுக்கு நம்ம படைக்கிறோம் இல்லையா?
சாப்பிடுங்க.
நான் கொண்டு வரப்பா.
ஆ போதும்.
என்ன இருக்கு?
ஜவ்வரிசி சேமியா பால் பாயாசம்.
சாப்பிட மாட்டா அதில் கொஞ்சம் சாப்பிட மாட்டா.
ம் போதும், அது தெரியாது. சாப்பாடு வேஸ்ட் பண்ணாம சுத்தமாக சாப்பிடணும்.
நான் சுத்தமாக சாப்பிட்டுட்டேன்.
சாப்பாடு ஒரு பருக்க கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. சாமிக்கு படைக்கிறதுனால எதுவுமே டேஸ்ட் பார்க்கல. ஸோ அப்போ கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் உப்பு காரம் புளிப்புலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாயசத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை அதுவும் கரெக்டாக இருக்குது. எப்படி இருக்குது ஸ்வீட்? கரெக்டாக இருக்கா?
ஆ, சூப்பராக இருக்கு.
இலையே காலி, எல்லாமே சூப்பராக இருந்தது. வெளியே போய் சாப்பிடலாம் பார்த்தா கோழிங்க டார்ச்சர் தாங்க முடியாமல் உள்ளே உட்காந்து சாப்பிட்டுருக்கோம்.
எல்லாமே சுட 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 இருக்கிறதால கடகடன்னு சாப்பிட்டு பசியில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
யாரெல்லாம் மாவுளை மசாலா கும்பிட்டீங்க உங்கள் வீட்டில் கமெண்ட்டில் தெரிவிங்க.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது.
இலையே சுத்தமாயிடுச்சு.
இந்த மாதிரி சூப்பரான அடுத்த சந்திக்கலாம். அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய்.